Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிப்பில் அஜித் குமார் நடிக்கும் குட் பேட் அக்லி வெற்றி நடை போடுகிறது.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
murugar என்பவர் என்றும் இளமைன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? அதே போல எல்லாரும் கிண்டலா சொல்லக்கூடிய ஒரு விஷயம் முருகனுக்கு இருக்கு. என்ன? ரெண்டு பொண்டாட்டி, இரண்டு மனைவியோட இருக்கிறவர்.
ரெண்டு மனைவி.
அது நாத்திகவாதிகளும் இதை வச்சு கிண்டல் பண்ணுவாங்க. ஆனால் இதுல இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆழ்ந்த தத்துவார்த்தம். அப்போ மூக்குல ரெண்டு ஓட்டை இருக்கு. சுவாசம்னா ஒரு ஓட்டை இருந்தா போதும் இல்லையா? ரெண்டு ஓட்டை இருக்கு. அப்போ ரெண்டு ஓட்டையில ரெண்டு டைம்ல ரெண்டு வாலியில போனா இது ஒரு பக்கமா வேலை செய்யுது, இது ஒரு பக்கமா வேலை செய்யுதுன்றான். இந்த வள்ளி தெய்வானை இந்த இரண்டுமே இரண்டு தன்மைகளான சுவாசம். இந்த சுவாசம் நிகழ்கிற பொழுதுதான் நீங்க காலத்துக்குள்ள இருப்பீங்க. காலம் என்பது மணிநொடிகள் அல்ல, காலம் என்பது உங்களுடைய உணர்வு நிலை அப்படின்னு இரண்டு தத்துவங்களிலே பயணித்தவர்கள் சித்தர்கள். ஒன்று பிறவா நிலை, இன்னொன்று இரவா நிலை. பிறக்கவே கூடாது என்று பயணித்தவர்கள் ஒருபுறம், பிறந்து விட்டோம் இனி இறக்கவே கூடாது, இருக்கிறவை எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணிட்டு போகணும்னு ரெண்டு தத்துவங்கள். அதற்கு தான் இந்த யோக மார்க்கம். நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, murugan சுவாசம். அந்த சுவாசத்தை நீங்க ப்ராப்பரா யூட்டிலைஸ் பண்ணுகிற பொழுது உங்களுடைய பிளட் லெவல்ல இருக்கக்கூடிய ஆக்சிஜன் லெவல் இன்க்ரீஸ் ஆகும். சரி, இப்போ பிளட்டையும் ஸ்ட்ரென்த் பண்ணும் இல்லையா? அப்ப அந்த பிளட்டை ஸ்ட்ரென்த் பண்றதுக்கு உண்டான விஷயம் தான் இந்த murugan கோயிலில் வழங்கக்கூடிய பிரசாதங்கள். இப்போ அந்த மலேசியாவில் இருக்கக்கூடிய பத்துகேவ் murugan கோயில், அது யார் மலேசியா வச்சதா அல்ல, அதுக்கு கீழே போர்டு வச்சிருக்காங்க. நம்ம நாகர்கோயிலிருந்து போன ஒரு பிள்ளைமார் ஏற்படுத்தின கோவில் அது. அங்க murugar சிலை இல்லை, இவர் வீட்டில இருந்து கொண்டு போய் ஒரு வேலை வச்சு வழிபட்ட இடம்.
ibc Bakthi நேயர்களுக்கு இனிமையான இந்நேரத்து வணக்கங்கள். இன்று ராகுவின் காதலன் asto babu சார் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. அவர்கிட்ட நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
முருகனுக்கும் வந்து செவ்வாய்க்கும் சம்பந்தம் இருக்கு, செவ்வாய்க்கிழமைக்கும் சம்பந்தம் இருக்கு. murugan கோயிலுக்கு போனோம்னாலும் செவ்வாய்க்கிழமையில போங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்றதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா உண்மையாக இந்த செவ்வாய்க்கும் முருகனுக்கும் இடையில் இருக்கிற அந்த தத்துவ சம்பந்தம் அப்படிங்கிறது என்னங்க?
ரொம்ப சிறப்பான கேள்வி. இன்றைக்கு தேவைப்படக்கூடிய கேள்வி கூட தெரியல. சமீப காலமாக இந்த murugan ட்ரெண்டிங் கொஞ்சம் இப்போ அதிகமாக போயிட்டுருக்கு. அதனால் இந்த murugar பற்றி என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கணும் நிறைய பேர். ரைட்டு, murugar என்பவர் தமிழ் கடவுள், அசைக்க முடியாத ஒரு தெய்வம், நரகாசுரனை என்பது இதெல்லாம் ஒரு பழைய புராண கதைகள் இருந்தால் கூட தத்துவார்த்த ரீதியாக இந்த முருகனுக்கும் செவ்வாய்க்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு பார்க்கிற பொழுது, murugar என்பவர் என்றும் இளமைன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? அதே போல் எல்லாரும் கிண்டலாக சொல்லக்கூடிய ஒரு விஷயமும் முருகனுக்கு இருக்குது. என்ன? ரெண்டு பொண்டாட்டி, இரண்டு மனைவியோடு இருக்கிறவர்.
ரெண்டு மனைவி.
அது நாத்திகவாதிகளும் இதை வச்சு கிண்டல் பண்ணுவாங்க. ஆனால் இதில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆழ்ந்த தத்துவார்த்தம் ஒன்று இருக்கிறது. நம்மளுடைய வயதையோ நம்மளுடைய இயக்க நிலைப்பாடுகளையோ எதை வைத்து நீங்கள் முடிவு பண்ணலாம் அப்படின்னா, நமக்கும் பிரபஞ்சத்திற்கும் உண்டான தொடர்பு. ஒரு குழந்தை தொப்புள் கொடி வரைதான் தாயினுடைய சக்தியில் இருப்பாங்க. தாய் தான் ஃபீடிங் இருக்கும். தொப்புள் கொடி கட் பண்ணதுக்கப்புறம் எந்த தொடர்பில் இருப்பாங்க? பிரபஞ்சத்தினுடைய தொடர்பு.
பிரபஞ்சத்தோட தொடர்பு.
அந்த பிரபஞ்சத்தினுடைய தொடர்பு, நமக்கும் பிரபஞ்சத்திற்கும் உண்டான தொடர்பு என்ன? மூணே விஷயம்தான், வேற எந்த தொடர்பும் இல்லை. புறத்துக்கும் அகத்துக்கும் சுவாசம், சப்தம், உணவு. இதை தவிர அவுட்ரு யூனிட் எதுவும் உள்ளே போகாது. வேற எதாவது இருக்கா?
கரெக்ட் கரெக்ட். நான் யோசிக்கிறேன். கரெக்ட்.
அவுட்ரு யூனிட் எதுவும் உள்ளே போகாது. அப்போ இப்படி போகக்கூடிய தன்மையில் சாப்பாடு இல்லாமல் 21 நாள் இருந்துடலாம். சப்தத்தை பற்றி பிரச்சனை இல்லை. சுவாசம் இல்லாமல் 7 மினிட்ஸ் இருக்க முடியாது. அப்போது சுவாசம் என்பது மிக அதிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றுன்னு நம்ம ஆளுங்க கணக்கிட்டு, அந்த சுவாசம் பிரபஞ்சத்தோடு நமக்குள்ள ஏற்படுத்தக்கூடிய தொடர்பை கணக்கிட்டு அப்படின்னு பார்க்கிற பொழுது, ஆழ்ந்து கவனிக்கிற பொழுது, நம்மளுடைய சுவாசம் 2 மணி நேரத்துக்கு ஒரு முறை மாறுகிறது, 5 நாழிகைக்கு ஒரு முறை சுவாசம் மாறுகிறது அப்படின்னு கண்டுபிடிக்கிறான். அப்போ மூக்கில் 2 ஓட்டை இருக்கு. சுவாசம்னா ஒரு ஓட்டை இருந்தால் போதும் இல்லையா? 2 ஓட்டை இருக்கு, 2 ஓட்டை இருக்கு. அப்போ 2 ஓட்டையில் 2 டைமில் 2 வாலியில் போனால் இது ஒரு பக்கமாக வேலை செய்யுது, இது ஒரு பக்கமாக வேலை செய்யுதுன்றான். அப்போ இதில் வேலை செய்யக்கூடிய தன்மை வேறு விதமாகவும், இதில் வேலைக்கூடிய தன்மை வேறு விதமாக இருக்கும். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைட் டிரைவிங் நம்மளுது. நீங்கள் இதே யூஎஸ் யூரோப் போனீங்கன்னா லெஃப்ட் சைட் டிரைவிங். ஸோ ரெண்டுக்குமே டிரைவிங் வேரியேஷன் ஆகும். So efficiency difference is there. அவங்களுடைய நிலைப்பாடுகள் வேறு, இவர்களுடைய நிலைப்பாடுகள் வேறு. அதே போல தான் இந்த பக்கம் நீங்கள் வலப்பக்கம் சுவாசம் ஏறுகிற பொழுது நம்மளுடைய உடல்நிலையில் பல்வேறு விதமான மாற்றங்களையும், இடதுபுறம் சுவாசம் ஏறுகிற பொழுது அது தன்னுடைய நிலைமையில் பல்வேறு விதமான மாற்றங்களையும் ஏற்படுத்துகிறது இப்படின்ற விஷயத்தை கண்டுபிடிக்கிறாங்க. அடுத்து இந்த சுவாசம் 2 மணி நேரத்துக்கு ஒரு டைம் மாறுது இல்லையா? இப்போ இது மாறும்போது ஒரு இடத்துல போய் you turn எடுக்குது, ஏர்பின் பெண்டு திரும்புது. அந்த ஏர்பின் பெண்டோட சென்டர் பாயிண்ட்ல ஒரு விஷயம் நடக்குது. நான் பேசுறது மிகப்பெரிய தத்துவம். சரகலைன்ற ஒரு விஷயத்த நான் இன்னைக்கு காமெடியாக பேசிகிட்டு இருக்கிறேன். ஏன்னா அந்த சரகலையை பற்றி சொன்னோம்னா மக்களுக்கு எப்படி தெரியுன்றது எனக்கு தெரியல. அதனால இந்த காமெடியாக ஏர்பின் பெண்டெல்லாம் சொல்கிறேன். இதற்கு என்னன்னா ஈடா பிங்களா சுழிமுனைன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அப்போ வலதுபுறம் ஏறக்கூடிய சுவாசம்,
ஈட என்றது என்ன, பிங்கள என்றது என்ன, சுழுமுனை என்றது என்ன?
அதுதான் சொல்கிறேன்.
அதே மக்களுக்கு சொல்லிருங்க.
வடபுறம் ஏறக்கூடிய சூழல் ஈடா, பிங்களான்றது வந்து இடதுபுறம். இதற்கு நடுவில் இருக்கிற பகுதி சுழிமுனை. இப்போ வலதுபுறம் ஏறக்கூடிய தன்மைகள் எல்லாம் 2 விதமான தன்மைகள் தான் ஒரு மனிதனுடைய நடவடிக்கைகள்ல இருக்கு. இருப்பு இயக்கம், எக்ஸிஸ்டன்ஸ் அண்ட் ஆக்ஷன்ஸ். இது இல்லைன்னா எதுவுமே கிடையாது, பிரபஞ்சமே கிடையாது. அப்போ உங்களுடைய எக்ஸிஸ்டன்ஸ், உங்களுடைய ஃபார்முலா, உங்களுடைய ஃபார்மேஷன், உங்களை தயாரித்த மூலம் நீங்க எப்படி உருவானீர்களோ அதற்கு உண்டான தன்மைகளுக்கு உண்டான அனைத்து சக்திகளையும் சூரிய சுவாசம் என்கிற வலது சுவாசம் கொடுக்கும்.
உங்களுடைய இயக்கத்தன்மைகள், உங்கள் கைகால எல்லாமே, உங்களுடைய இயக்கம், எண்ணம், சிந்தனை, மனம் எல்லாம் சார்ந்த இயக்கத்தன்மைகள் எல்லாம் இடப்புறம் இருக்கக்கூடிய சந்திர சுவாசம் கொடுக்கும். இப்போ இருப்பு இயக்கம் ரெண்டும் சார்ந்து, இது இல்லாத ஒரு தன்மை அல்லது இரண்டு தன்மைகளையும் சேர்க்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு அப்படின்னும் போது சுழிமுனை. அந்த சுழிமுனைக்கு நிறைய தத்துவார்த்தங்கள் உண்டு. இப்போ பாருங்க, தெய்வான என்ன கலரு?
Red colour.
கருப்பு கலர்.
கருப்பா? ஓகே.
அவங்க ஒரிஜினல்
வள்ளி தானே கருப்பு இல்லையா?
வள்ளி ஒயிட்டு.
ஓ அப்படியா?
அப்போ வள்ளி இயக்கம், தெய்வானை இருப்பு. இந்த வள்ளி தெய்வானை இந்த இரண்டுமே இரண்டு தன்மைகளான சுவாசம், இரண்டு தன்மைகளான சுவாசம். இந்த சுவாசம் நிகழுகிற பொழுதுதான் நீங்க காலத்துக்குள்ள இருப்பீங்க. காலம் என்பது மணிநொடிகள் அல்ல, காலம் என்பது நேர கணக்குகள் அல்ல, காலம் என்பது இரவு பகல் அல்ல.
காலம்னா அப்ப என்ன?
காலம் என்பது உங்களுடைய உணர்வு நிலை. தாட்சாயினி என்பதை தாட்சாயினிக்கு சொல்வது காலம், தாட்சாயினி என்பதை தாட்சாயினிக்கு சொல்வது காலம். சுழிமுனையில் சுவாசம் எடுக்கிற பொழுது இருப்பும் இயக்கமும் மற்ற நிலை. இந்த இருப்பும் இயக்கமும் இருந்தால்தான் தாட்சாயினி பாபு. இந்த இருப்பும் இயக்கமும் இல்லைன்னா தாட்சாயினியும் இல்லை, பாபுவும் இல்லை. அப்போ சுழிமுனை சுவாசம் ஏதுமற்ற, பிரிவினை இல்லாத, இருபடி நிலை இல்லாத ஒருபடி நிலையை கொடுக்கும். இதனுடைய அடுத்த ஸ்டேஜ் வாசி. நீங்க சுவாசம் மூக்கில் எடுக்கிறீங்க, வாசிக்கு நாசியில் எடுப்பாங்க சுவாசம். ஒரு முறை நீங்கள் நாசியில உங்களுடைய சுவாசம் ஏறிவிட்டால் உங்களுடைய வயது நின்றுவிடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு நோ ஏஜ். ஏன்னா இந்த வயது, நல்லது கெட்டது, பாவம் புண்ணியம், குடும்பம், புள்ள குட்டி எல்லாம் எதுக்குள்ள இருக்கிறது? காலத்திற்குள்ள இருக்கிறது. காலம் என்பது என்ன? உணர்வு நிலை. காலம் என்பது என்ன? உணர்வு நிலை. இப்போ உணர்வு நிலையிலிருந்து வெளியில வருகிற பொழுது, இந்த விஷயங்களிலிருந்து நீங்கள் வெளியில வருகிற பொழுது காலத்தை கடந்து பயணிப்பீர்கள். அந்த காலத்தை கடந்து பயணிக்கக்கூடிய தன்மை தான் murugan. அதனால்தான் அவர் என்றும் இளமை. இங்கே வயசான தோணத்தில் பார்த்துருக்கீங்களா? இல்லை, எப்பயுமே ஸ்வீட் 16 இருப்பார் murugan. அதற்கு காரணம் அவர் வாசியினுடைய தத்துவம். இதை கண்டெடுத்த நம்மளுடைய சித்தர்கள் 500 ஆண்டுகள் வாழ்ந்தாங்க, 700 ஆண்டுகள் வாழ்ந்தாங்க, 300 ஆண்டுகள் வாழ்ந்தாங்க நம்ம பார்த்துருக்கோம். இது எப்படின்னா நம்மளுடைய லங்ஸோட கெப்பாசிட்டி. இப்போ வந்து ஒரு லூப்ரிகண்ட் ஆயில் லாரிக்கு ஊற்றுறாங்க, நிறைய அட்வர்டைஸ்மெண்ட்லாம் பார்த்துருக்கீங்க. 35,000 மைலேஜ் வரையும் கொடுக்கும். அப்புறம் என்ன ஆகிடும்? அந்த ஆயில் டைல்யூட் ஆகிடும். அது போல தான் நம்மளுடைய லங்ஸு. இவ்வளவு சுவாசம் எடுக்கணுன்ற ஒரு கணக்கு இருக்குது. அதுக்கப்புறம் உங்களுடைய லங்ஸ் நின்றுடும், அதான் டெத்து. இப்போது ஒரு உதாரணத்துக்கு வச்சுப்போம், 50,000 சுவாசம் எடுக்கணுன்றது தான் உங்களுடைய லங்ஸ் கெப்பாசிட்டி. இந்த 50,000 சுவாசத்தை இப்போ 55,000 கிலோமீட்டர் போகிற வண்டியை 3 மாதத்துலையும் ஓட்டலாம், 30 வருஷத்துலையும் ஓட்டலாம், இல்லையா? அதே போல் இந்த சுவாசத்தை நீங்கள் 50,000 சுவாசத்தை எவ்வளவு நாள் நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணுறீங்க?
அப்படின்ற கணக்கு தான் நம்மளுடைய இறப்பு. அந்த சுவாச கணக்குகளை கண்டுபிடித்தானுங்க. அந்த சுவாச கணக்குகளை வைத்து அன்னைக்கு எங்கே இருந்தது? கடிகாரம் இல்லை, நாளிகை தெரியாது. எப்படி எடுத்தாங்க? சுவாசம் ஓடக்கூடிய தத்துவம். அப்போ ரெண்டு சுவாசம் ஓடுது. ரெண்டு சுவாசம் சேர்த்து 21,600 சுவாசம், 60 நாழிகை, 24 மணி நேரத்துக்கு. அப்போ காலையில் 6 மணிக்கு சூரியோதயம், அந்தி 6 மணி சாயந்தரம். இதற்குள்ள 10,800 சுவாசம் ஓடணும். இது நார்மலான ஒரு கணக்கு. அப்போ உங்களுடைய ஹார்ட் பீட் லெவல் வந்து 70 to 80 இருக்கும். 70 to 80 இருக்கும்போது உங்களுடைய தெர்மல், ஆட்டோ தெர்மல் சிஸ்டம், உங்களுடைய பாடியில் இருக்கக்கூடிய வெப்பநிலைப்பாடுகள் ப்ராப்பராக இருக்கும். 85-90 டிகிரியில் உங்களுடைய ஆட்டோ தெர்மிக்கல் சிஸ்டம் பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த ஆட்டோ தெர்மிக்கல் சிஸ்டம் பர்ஃபெக்டாக இருந்தால் தான் உங்களுடைய குரோமோசோன்கள்லேருந்து உங்களுடைய செல்லினுடைய ரீஜெனிவேஷன் எல்லாம் ப்ராப்பராக செயல்படும். இதுதான் சுவாச கணக்கு. இதையெல்லாம் கண்டுபிடித்து இந்த 50,000 சுவாசம் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த 50,000 சுவாசத்தை நான் 75 வயசுல செலவு பண்ணுறேன். அவர் 400 வருஷம் செலவு பண்ணார், சேமிச்சு வச்சு சேமிச்சு வச்சு. இந்த சுவாச கணக்குகளினுடைய அடிப்படையில் தான் murugan தீர்மானிக்கப்பட்டார்.
எப்படி சுவாசத்தை சேமிக்கிறது?
அதான் இப்போ 21,600 சுவாசம் அப்படின்னா இந்த 21,600 சுவாசம் என்ன அதீதமான செயல்பாடுகள் நீங்கள் செய்கிற பொழுது உங்களுக்கு சுவாசம் அதிகமாக தேவைப்படும். டீசல் போடணும் தானே, அதிகமாக தேவைப்படும். இது எந்த செயல்களும் செய்யலைன்னா சுவாசம் கம்மியாக இருக்கும் அப்படின்னு தவத்திற்கு உண்டான நிலைப்பாடு. மூலத்தை நோக்கிய பயணம். ஆன்மீகத்தில் 4 வழிகள் உண்டு. பக்தி மார்க்கம், கர்ம மார்க்கம், யோக மார்க்கம், ஞான மார்க்கம் அல்லது ராஜமார்க்கம். இதில் யோக மார்க்கம் வந்து தான் நம்மளுடைய உடம்பை பயன்படுத்தி பயணித்தல், டிவைஸ் சிஸ்டம். பக்தி மார்க்கம் என்பது சரணடைதல் தத்துவம். கர்ம மார்க்கம் என்பது ஏற்றுக்கொள்ளுதல், அக்செப்டன்ஸ். யோக மார்க்கம் என்பது உங்களுடைய உடம்பை பயன்படுத்தி நீங்கள் மூலத்தை அறிவது. உங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் உண்டான என்ன தொடர்போ அந்த கனெக்டிவிட்டியில நீங்க டிராவல் பண்றது. நீங்க டிவைஸு, சரிங்களா? டார்கெட் வேற, நெட்வொர்க் சிஸ்டம் இருக்கு இல்லையா, எந்த நெட்வொர்க்கில் நீங்கள் டிராவல் பண்ணணும், எந்த டிஸ்டன்ஸில் டிராவல் பண்ணணும்னு சொல்லக்கூடிய அந்த விஷயம்தான் யோக மார்க்கம். அந்த யோக மார்க்கத்தில் இந்த சுவாச தத்துவங்கள்லாம் வரும். அந்த யோக மார்க்கத்தில் பயணிக்கிறவர்கள் இதை கண்டுபிடிச்சி இதில் மூலத்தை அடையக்கூடிய இந்த யோக மார்க்கம் இருக்கு இல்லையா, அவங்களுக்கு இறைவன் யார் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். பிரபஞ்சத்தினுடைய ரகசியத்தை தெரிஞ்சுக்கணும். அதுக்காக அவங்க என்ன பண்ணாங்க, என்னெல்லாம் வழிகள் இருந்தோ கண்டுபிடிச்சாங்க. அப்போ சுவாசத்தை சேமிக்கக்கூடிய தன்மையை கண்டுபிடிச்சாங்க. அப்போ என்ன பண்ணாங்க, அவங்களுக்கு செயல்பாடு தேவையில்லை.
அப்போ அமைதியாக இருந்தாங்க.
இதுதான் எல்லா சித்தர்களும் சொல்ற இந்த சும்மா இரு அப்படிங்கிற தத்துவத்துக்கான விளக்கமா?
நேச்சுரல். ஆமாம்மா, சும்மா இரு தத்துவம் வந்து இன்னும் ஒரு 4 நாள் பேசணும். சும்மா இரு தத்துவம் இன்னும் 4 நாள் பேசணும். சும்மா இருன்ற தத்துவம் என்னன்னா, உங்களுடைய செயல்பாடுகள் எதுமா தீர்மானிக்குது? தாட்சாயினி மைண்ட்ல இன்னும் நிறைய ஓடுது.
ம்.
இது எது டிசைட் பண்ணுது?
மனசு,
மனசை எது டிசைட் பண்ணுது?
புத்தி,
புத்தி எது டிசைட் பண்ணுது?
எண்ணங்கள்.
ஒன்றும் இல்லைம்மா, நானே சொல்லிடுறேன்.
ம்.
கண்.
ம்.
நம்மளுடைய மெமரி சிஸ்டம் ரெண்டில் தான் ஃபார்ம் ஆயிருக்கும், ஸ்டோர் ஆகும். ஒன்று விஷுவல், இன்னொன்று சவுண்டு. கரெக்டா? ஆமே ரைட்?
எஸ்.
ஓகே. இந்த விஷுவலுக்கு விஷுவலோட பர்சன்டேஜ் வந்து அதிகம், சவுண்டோட பர்சன்டேஜ் கம்மி. ஏன்னா சவுண்டோட பர்சன்டேஜ் தேடி வந்து உள்ளே விழணும், விஷயங்கள் தேடி வந்து உள்ளே விழணும். கண் அப்படி இல்லை, 360 டிகிரி. நம்மளுடைய ராசி சக்கரமே தான். உங்களுடைய 360 டிகிரி தான் இது. சூரியனுடைய நீள்வட்ட பாதை கண். அப்போது உங்களுடைய விஷுவல் வைடராக இருக்கும். நீங்கள் விரும்பினாலும் பார்க்கணும், விரும்பலைனாலும் பார்க்கணும், தெரிஞ்சாலும் பார்க்கணும், தெரிலனாலும் பார்க்கணும். அப்போ இவ்வளோ விஷயம் மெமரிக்குள்ளே உள்ளே போயிடும். இது ஸ்டோர் ஆகிட்டே இருக்கும். இந்த ஸ்டோரை இப்போ நீங்கள் உங்கள் வீட்டுக்கு போகிறீங்க, உங்கள் கணவர் இருக்கிறாரு, அவர் உங்கள் கணவர் தான் எப்படி உங்களுக்கு தெரியும்? பார்த்து தான் தெரியும். அப்போ எப்படி பார்ப்பீங்க? பார்த்த உடனே எப்படி ஐடென்டிஃபை ஆகும்? ஏற்கனவே உங்களை கணவரை பற்றி உங்களுக்கு அறிமுகப்படுத்தினாங்க இல்லையா, அந்த காலகட்டங்களிலிருந்து அவருடைய விஷுவல் மெமரி உங்ககிட்ட இருக்கு. நீங்கள் அவரை பார்த்தோன்னே ஒரு ஃபோட்டோ எடுத்து கிளிக் பண்ணி உள்ளே அனுப்புவோம். அந்த ஃபோட்டோஜெனிக் உள்ளே போய் அதனுடைய மெமரி சிஸ்டத்தை வெளில கொண்டு வரும். அப்படி கொண்டு வந்தால்தான் அவர் உங்கள் கணவர்னு உங்களுக்கே தெரியும். உங்கள் குழந்தையும் அப்படி தான் உங்களுக்கு தெரியும் இல்லையா? அப்போ இந்த மெமரி சிஸ்டம், இந்த சவுண்டு சிஸ்டம் இருக்குல்ல, இந்த சவுண்டு சிஸ்டமும் மெமரி சிஸ்டமும் உள்ள ஸ்டோர் ஆகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்? கண்ணை க்ளோஸ் பண்ணியாச்சு. இப்போ பார்வை இல்லை இல்லையா? பார்வை இல்லைன்னும் போது எதை பற்றின கம்பேரிஷனும் இல்லை. இப்போ நான் தாட்சியானியை பார்த்தா எனக்கு ஒரு ஒப்பீனியன் வரும் இல்லையா? கேமராவை பார்த்தா அது சார்ந்து நான் படித்தேன், நான் எனக்குள்ளே சேமித்து வச்சிருக்க டெக்னாலஜி வரும். இப்போ நம்ம ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கக்கூடிய சப்ஜெக்டில் இத்தனை விஷயங்கள் ஓடும் இல்லையா? இப்போ நான் கண்ணை மூடிட்டு எனக்கு தாட்சாயினியும் தெரியல, கேமராவும் தெரியல. ஸோ எனக்கு அதை பற்றின சிந்தனையும் இல்லை. இதுதான் தியானம். இதை தியானிக்கிற பொழுது உங்களுடைய செயல்பாடுகளை நிறுத்தக்கூடிய விஷயம் என்ன? நம்மளுடைய உடம்பில் இருக்கக்கூடிய செயல்பாடுகள் எல்லாமே எது வரையும்னா, இங்கிருந்து இந்த தொடையினுடைய 2 பகுதிகள் வரையும் தான் உங்களுடைய ஆக்ஷன்ஸ் எல்லாம். கையும் காலும் வெறும் சட்டம், is a tool. இந்த டூலை அமைக்கிறான்.
காலை செயல்படலை, கை செயல்படலை, புத்தி செயல்படாததற்கு கண்ணை மூடிட்டாங்க. இப்போ செயல்பாடு நின்று போச்சா? அப்போ அதிக சக்தி தேவை இல்லையா? அப்போ சுவாசம் கம்மியாயிடுமா? அதை இன்னும் கம்மி பண்ணாங்க. எப்படின்னா, இப்போ நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, மனம் ஓடுது, எண்ணம் வருது அப்படின் போது, இந்த எண்ணம் மனம் ஓடுகிற பொழுது உங்களுடைய கற்பனைகளும் ஓடும். பிளானிங், திட்டமிட்டுட்டே இருக்கும் மனசு. அந்த திட்டமிடுகிறதையும் நிறுத்தணும். எப்படின்னா, உள்ள ஆல்ரெடி மெமரி இருக்குல்ல, அது ஆட்டோ எரேஸ் சிஸ்டம். நம்ம பிரெயின் கொஞ்சம் கொஞ்சமாக அது எரேஸ் ஆகிட்டே இருக்கும் உள்ள லோட் ஆகலைன்னா. அது இருக்கிறதையும் ஃபுல்லாக எக்ஸாஸ்ட் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் எந்த தாட் இல்லையே, இல்லையா? தாட்சாயினா எனக்கு யாரும் தெரியாது, சேர்னா எனக்கு என்னன்னு தெரியாது, கேமரானா எனக்கு என்னன்னு தெரியாது. அப்போ நான் எதை பற்றி சிந்திக்க போகிறேன், எதை பற்றி செயல்படணும்? அப்போ அமைதியாக இருத்தல். அமைதியாக இருக்கிற பொழுது இந்த சுவாசம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். 21,600 சுவாசத்தை எடுத்ததை 1400 சுவாசத்திற்கு கொண்டு வந்தவர்களாக இருக்காங்க. அப்போ 1400 கொண்டு வந்தாச்சுன்னா அவருடைய கண்ட்ரோல் எவ்வளோ? 20 மடங்கு சுவாசம் சேமிக்கப்படுகிறது. இன்னைக்கு நீங்கள் நானும் ஒரு நாள் கிராஸ் பண்ணீங்கன்னா அவங்களுக்கு இந்த ஒரு நாள் 20 டேஸ். அப்போ 80 வருஷம் இன்ட்டு 20. இப்படித்தான் சுவாசத்தை சேமித்து இந்த அவர்களுடைய வாழ்ந்த காலங்களை பெருக்கி கொண்டார்கள். அதற்கு ஏன் பெருக்கினாங்க அப்படின்னா, அவர்களுடைய கர்மாவை கழிப்பதற்கு. அவருடைய கர்மாவை கழிச்சிடணும். இந்த வருஷத்துல என்ன இருக்கு, இந்த பிறப்பில் இதான் கர்மா, இதான் உனக்கு ஃபிக்ஸிங், இதான் உன்னோட ஃபார்முலா, அந்த ஃபார்முலாவை கம்ப்ளீட்டாக எரேஸ் பண்றேன் அப்படின்னு இரண்டு தத்துவங்களிலே பயணித்தவர்கள் சித்தர்கள். ஒன்று பிறவா நிலை, இன்னொன்று இரவா நிலை. பிறக்கவே கூடாது என்று பயணித்தவர்கள் ஒருபுறம், பிறந்து விட்டோம் இனி இறக்கவே கூடாது, இருக்கிறவை எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணிட்டு போகணும்னு ரெண்டு தத்துவங்கள். அதற்கு தான் இந்த யோக மார்க்கம். இப்போ அடுத்த நிலைப்பாடு, இப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட் ஒரு கேள்வி கேட்டீங்க, அதுக்கு வந்துடலாம். செவ்வாய்க்கும் முருகமனுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னும் போது, நம்மளுடைய உடம்பில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள், நம்மளுடைய உடம்பு இயக்கத்திற்கு தேவையான விஷயம் என்ன?
முருகனுக்கும் என்ன சம்பந்தம்?
நம்மளுடைய உடம்பு 70% நீரினாலானது. அந்த நீரினாலானதுல உங்களுடைய இயக்கக்கூடிய பெட்ரோல் சிஸ்டம் எது அப்படின்னு பார்த்தா பிளட்டு. அப்போ நம்மால் யோசிக்கிறான், இந்த பிளட்ல ஏதாவது விஷயங்களை செஞ்சிட்டோம்னா நம்மளுடைய புத்தி கூர்மையாகும், நம்மளுடைய செயல்பாடு தீவிரமாக இருக்கும், நம்மளுடைய உடம்பு ஸ்ட்ரென்த்தனாக இருக்கும் அப்படின்னு இந்த ரத்தத்தை சம்பந்தப்படுத்தப்பட்ட விஷயங்கள் எப்படின்னா சுவாசத்தில் சம்பந்தப்படுத்தும். பிராணம் எதுல போகுது? ஆக்சிஜன் எதுல போகுது? பிளட்ல போகுது. அப்போ ஆக்சிஜன் லெவலை பிளட் லெவல் காம்பினேஷன், இந்த மோட்டார் பைக்கில் கார்பரேட்டர்னு ஒன்று இருக்கும், அதில் பெட்ரோலும் யாரும் ஈக்குவலாக போனால் தான் நீங்கள் வண்டி டிரைவ் ஆகும். அந்த போல் கார்பரேட்டர் சிஸ்டம் என்ன இருக்கோ அந்த கார்பரேட்டர் சிஸ்டத்தை நம்ம பாடியில் கொண்டு வர்றதுக்கு உண்டான விஷயம் தாமா murugan.
அது எப்படி கொண்டு வருவாங்க அப்படின்னா, உங்களுடைய இருக்கக்கூடிய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சில குறைபாடுகள், டிஎன்ஏ சிஸ்டத்திலிருந்து வந்தக்கூடிய சில குறைபாடுகள், இது எப்படி சரி செய்ய முடியும் அப்படின்னு பார்த்தா, முதல்ல பிளட்டுக்கு ஆரம்ப தேவையான விஷயம் அயனிக், இரும்பு சத்து. அதுக்கு அதனுடைய டெவலப்மெண்ட் தான் நிறைய வரும். ஹீமோகுளோபின், பிளட் பிளாஸ்மா இதெல்லாம் வந்துட்டே இருக்கும். இன்றைக்கு இருக்கக்கூடிய நான் சயின்ஸில் சொல்கிறேன், அன்றைக்கு இருக்கிற ரத்தம். அப்போது இந்த ரத்தத்தினுடைய டிராவல் ப்ராப்பராக இருக்கிற தன்மையில் நம்ம உடம்புல ஃபுல்லாக ஆக்சிஜன் டெவலப் ஆகும். ஆக்சிஜன் ஃபுல்லாக எங்கே வேணால் ட்ராவல் ஆகி போகும். அப்போது உங்களுடைய இயக்கம் மிகச் சீராக இருக்கும். அதற்காக murugan சுவாசம், நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, murugan சுவாசம். அந்த சுவாசத்தை நீங்கள் ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ணுகிற பொழுது உங்களுடைய பிளட் லெவலில் இருக்கக்கூடிய ஆக்சிஜன் லெவல் இன்க்ரீஸ் ஆகும். சரி, இப்போ பிளட்டையும் ஸ்ட்ரென்த் பண்ணும் இல்லையா? அப்போ அந்த பிளட்டை ஸ்ட்ரென்த் பண்ணுறதுக்கு உண்டான விஷயம்தான் இந்த murugan கோயிலில் வழங்கக்கூடிய பிரசாதங்கள். murugan கோயிலில் வழங்கக்கூடிய பிரசாதங்கள் என்னென்ன பிரசாதம் வழங்குவாங்கங்க? ஒரே பிரசாதம் தான், panchamirutham. ஏன் முருகனுக்கு தயிர் சோறு வச்சா வேணான்றாரா? இல்லை சாப்பிட மாட்டாரா? சக்கரை பொங்கல் புளியோதரை வேணான்றாரா? அப்படி இல்லை. அந்த கோவில் எதற்கு தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது? சுவாச தத்துவம். அந்த சுவாச தத்துவத்தினுடைய அடிப்படையில் இதிலெல்லாம் தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாவது, இந்த முருகன்றதை நீங்கள் சுவாசத்தோட நிறுத்திட்டீங்க. ஆனால் இதற்கும் பெண்களுக்கும் மிகப்பெரிய சம்பந்தம் இருக்கிறது. பெண்களுக்கும் முருகனுக்கும் மிகப்பெரிய தொடர்பு இருக்கிறது. அதை அப்புறம் சொல்கிறேன். இப்போ இந்த பிளட்டை ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய விஷயங்கள் தான் பஞ்சாமிரத்தில் கொடுத்துருக்குறாங்க. அயனிக்கு, தேனு, வெல்லம், சிறுவாழை, கல்கண்டு எல்லாமே அயனிக் சிஸ்டம். இது வந்து உங்கள் பிளட்டை பியூரிஃபை பண்ணும். அப்போ பிளட்டை பியூரிஃபை பண்ணும்போது பிளட்டு ஸ்ட்ரென்த்து, அந்த ஸ்ட்ரென்த்தில் நல்ல பைப் லைனு, அந்த பைப் லைனில் தண்ணி போச்சுன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி பிளட்டு நல்ல எஃபிஷியண்ட்டாக இருக்குது. அது பிராணனை கொண்டு போடுகிற பொழுது உங்களுடைய சக்தி முழுக்க செயல்படும். எல்லா தத்துவார்த்தங்களும் முருகனினுடைய சரவணபவா தத்துவார்த்தங்களிலிருந்து எல்லா தத்துவார்த்தங்களும் நம்மளுடைய ரத்தத்தை சுத்தம் செய்வதற்கும் நம்மளுடைய உடம்பினுடைய எஃபிஷியன்ஸை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் உண்டான ஆதிகால கண்டுபிடிப்பு. நான் சொல்லக்கூடிய என்னுடைய பாணியில் என்னுடைய கோமனாண்டியினுடைய அதி அற்புதம் murugan, அதி அற்புதம் murugan. இன்னொரு ஒரு விஷயத்தையும் சொல்றேன். இந்த murugan என்பது தமிழ்நாட்டில் மட்டுமே, இது நமக்கான சொத்து. இதை கண்டுபிடிச்சவன் பாட்டன் முப்பாட்டன், இதை கண்டுபிடித்தவன் பாட்டன் முப்பாட்டன். இது எனக்கான சொத்து, உங்களுக்கான சொத்து, தமிழ்நாட்டுக்கான சொத்து. ஒரு காலத்துல எங்க போனா கடாரம் கொண்டான்றான். இன்னைக்கு இருக்கக்கூடிய தாய்லாந்து, அதை தாண்டி ராஜேந்திர சோழன் பயணப்பட்டான். அங்கோர்வாட் கோயில் கட்டியிருக்காங்க சோழ காலத்துல. இத்தனை அறிவும் எங்கிருந்து கொடுக்கப்பட்டது? எங்க அப்பா முருகன்கிட்ட இருந்து எடுத்தது. ரெண்டு விஷயத்துல சொல்லிடலாம். ஹிஸ்டாரிக்கலாக முதல்ல சொல்லுவோம். இப்போ அந்த மலேசியாவில் இருக்கக்கூடிய பத்துகேவ் murugan கோயில், அது யார் மலேசியா வச்சதா? அல்ல, அதுக்கு கீழேயே போர்டு வச்சிருக்காங்க. நம்ம நாகர்கோயிலேருந்து போன ஒரு பிள்ளைமார் ஏற்படுத்தின கோவில் அது. அங்கே murugar சிலை இல்லை, இவர் வீட்டில இருந்து கொண்டு போய் ஒரு வேலை வச்சு வழிபட்ட இடம்.
அதற்கப்புறமாக இந்த murugar தன்மையின் மேல் ஈடுபாடு கொண்டவர்கள் வடித்த சிலை பத்துகேவ். அடுத்து கண்டி murugan. இங்கிருந்து விஜயாலய சோழன் காலத்திலே பயணப்பட்டவர்கள் நம்ம முருகனை வழித்துணையாக கொண்டு சென்று வழிபட்டவர்கள். அந்த காலத்திலே பயணித்த ராஜேந்திர சோழன், ராஜராஜ சோழன் இரும்புரை கொண்டது பெரியும் போயிருக்காப்ல, கடாரம் பெரியும் போயிருக்கிறார். அப்படி அங்கு இவருடைய வழித்துணைக்காக கொண்டு சென்ற தெய்வம் தான் murugan. அங்கெல்லாம் வழிபட்ட இடங்கள். அப்புறம் முருகனினுடைய தன்மைகளை புரிந்து கொண்டவர்கள், முருகனினுடைய செயல்பாட்டை விளங்கியவர்கள் அதை ஃபாலோ பண்ண தொடங்கியதனுடைய விளைவு வேற எங்கேயுமே இல்லைம்மா.
நார்த் இந்தியால அப்ப எப்படி சாத்தியம்?
அதான் கார்த்திகை இங்கிருந்து ராஜேந்திர சோழன் கொண்டு போனது. சிந்து நதிக்கரை வரை ராஜேந்திர சோழனுடைய படையெடுப்பு இருந்திருக்கிறது. அதையும் தாண்டி போயிருக்கான் சேரன் செங்குட்டுவன் இல்லையா? அப்போ இவர்கள் இங்கிருந்து கொண்டு போய் வழிபட்ட ஒரு தெய்வம் murugan. murugan என்பது, செவ்வாய் என்பது தமிழ்நாட்டுக்கு உரித்தான ஒன்று. நம்மளுடைய ஒட்டு மொத்தத்தினுடைய செயல்திறனினுடைய வடிவம் murugan. தமிழ் மொழியினுடைய சப்த வடிவங்களுக்கு சொந்தக்காரன் murugan. தமிழினுடைய, தமிழ் இனத்தினுடைய, தமிழ்நாட்டினுடைய புவியியல் சாத்திரங்களுக்கு முதல் கொண்டு அதனுடைய சூட்சமங்களை உள்ளடக்கி வைத்திருக்கிறது தான் அறுபடை கோயில்கள்.
ஒரு தெளிவையும் நமக்கு தேவையான பல செய்திகளையும் இந்த காணொலியில கொடுத்திருக்கீங்க. இது மக்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக அமையும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். உங்களுடைய இந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் நன்றிங்க.
நன்றி அம்மா.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிப்பில் அஜித் குமார் நடிக்கும் குட் பேட் அக்லி வெற்றி நடை போடுகிறது.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.